நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம இதுக்கு முன்னாடி சத்திய ஞான சபை பற்றி பார்த்துருப்போம். அதோடைய கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம தியானம் பண்ணுறோம். ஸோ எந்த திசையில் உட்காந்து தியானம் பண்ணுறது, இந்த ஒரு கேள்வி நம்ம எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? அதுக்கான விளக்கத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தியானம் அப்படிங்கிறத பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் எதுக்காக நம்ம தியானம் பண்ணுறோம், அந்த ஒரு கேள்வியை உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. காரணம் என்னன்னா, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு காரணத்துக்காக இந்த தியானம் அப்படிங்கிறத பண்றாங்க. ஒரு சில பேர் வந்து ஞானத்தை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க. ஒரு சில பேர் சித்துக்கள் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மனசை வந்து சீராக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்றாங்க. ஸோ பல காரணங்கள் இருக்கு. அதுல உங்களுடைய காரணம் என்ன, ஏன்னா அதை பொறுத்து தான் நம்ம எந்த பக்கம் உட்காந்து தியானம் பண்றது அப்படிங்கிறதும் இருக்கும். சரி, முதல்ல நம்ம சத்திய ஞான சபை பத்தி பார்த்துடலாம். அதுக்கப்புறமா தியானத்துக்குள்ள போகலாம். இப்போ கடவுள் எங்க இருக்காரு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும்போது, அவரு எல்லா இடத்துலையுமே நிறைந்து இருந்தாலும் நமக்குள்ள எங்க இருக்காரு? நம்முடைய சிறநடுல இருக்காரு. அந்த சிறநடு இடத்தை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அறிவு பீடம்னு சொல்லுவாங்க. இதுதான் உண்மையான சத்திய ஞான சபை. இந்த உண்மையை ராமலிங்க பெருமான் பூரணமான அந்த அருள் ஞானத்தால் கண்டார். பூரணம் அப்படின்னு சொல்லும் பொழுதே முழுமை, அருள் ஞானம். எந்த ஒரு ஞானத்திலையுமே அருள் அப்படிங்கிறது சேரும் பொழுது அந்த இடத்துல பொய் இருக்காது, மாயை அப்படிங்கிறது இருக்காது. அப்போ பொய்யும் மாயையும் இல்லாத அந்த உண்மையான ஞானத்தால் அவர் கண்ட அந்த உண்மைகளை அவர் என்ன பண்ணாரு? சத்திய ஞான சபையாக வெளியே காட்டினார். எதுக்காக? நம்ம எல்லாருமே அந்த உண்மையை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ சத்திய ஞான சபை எங்க இருக்கு? வடலூர்ல இருக்கு. வடலூருக்கு இன்னும் ஒரு சில பெயர்கள்லாம் இருக்கு. அதாவது உத்தர ஞான சித்திபுரம், உத்தர ஞான சிதம்பரம், பார்வதிபுரம். மொத்தமா நான்கு பெயர்கள், அதாவது வடலூரோடு சேர்த்து. இந்த சத்திய ஞான சபையில சத்தியம் அப்படிங்கிற ஒரு பொருள் எதை குறிக்குது? மெய். மெய்னா என்னங்க? உண்மை. ஏன்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மெய்யறிவு பீடத்தை குறிக்கக்கூடியதான் சத்திய ஞான சபை. அங்கேயுமே மெய் அப்படிங்கிறதா இருக்கு. ஏன்னா உண்மையான அறிவு பீடம் அது. கரெக்டுங்களா? இப்போ இந்த சத்தியம் அப்படிங்கிறது நம்முடைய மனம், வாக்கு, காயத்தின் மூலமாக வெளிப்படும் பொழுது உண்மை, வாய்மை, மெய்மை அப்படின்னு சொல்லிட்டு வெளியாகுது. இப்போ அந்த ஞான சபை இருக்கு பாருங்க, அதுல ஞானம் அப்படிங்கிறது எதை குறிக்குது? அறிவை குறிக்கின்றது. அந்த உணர்ச்சி சக்தி அப்படிங்கிறதையும் குறிக்குது. இப்ப சபைனா என்ன? சபை அப்படிங்கிறதுக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கு. ஆலயம்னு ஒரு அர்த்தம் இருக்கு, மன்றம், பொது, கோவில், கோட்டம், இந்த மாதிரி ஏகப்பட்ட அர்த்தங்கள் இருக்கு. அப்போ சத்திய ஞான சபை அப்படிங்கிறது மெய்யறிவு கோயில் அப்படிங்கிறதா உண்மை. பொதுவா இந்த சத்திய ஞான சபை பத்தி பேசும்பொழுது இந்த சன்மார்க்க அன்பர்கள் இவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு கோயில் உலகத்துல எங்கேயுமே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வேதாத்ரி மகரிஷி வந்து பாத்தீங்கன்னா அறிவு திருக்கோயில் அப்படின்னு ஒண்ணு கட்டியிருக்காரு. நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் ஆக்சுவலாக அங்கே போனது கிடையாது, கேள்விதான் பட்டிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இரண்டுமே ஒரே கான்செப்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இந்த மெய் அறிவு பீடம் அப்படி இல்லைன்னா இந்த சத்திய ஞான சபை நமக்குள்ள எங்க இருக்கு? அந்த ஓம்கார மூளைன்னு சொல்லக்கூடிய முகுலம், அதாவது மெடுலா ஆப்லங்கட்டாக்கு மேல பிறை போன்ற பகர வடிவ பீடத்துல இருக்கான். கடவுளுடைய சக்தி அப்படிங்கிறது எல்லா இடத்துலயுமே நிறைந்திருந்தா கூட நம்முடைய அந்த அறிவு பீடம் இருக்க பாருங்க, அந்த இடத்துல தான் கடவுள் தன்னை பூரணமாக வெளிப்படுத்தி கொண்டுள்ளார். அதனாலதான் இதை உண்மையான கடவுள் ஆலயம் அப்படின்னு சொல்றாங்க. நம்முடைய அந்த ஞான சபை தான் உண்மையான கடவுள் ஆலயம். இதனால தான் என்ன சொன்னாங்க, இறைவனை அடைவதற்கு மெய் அறிவு ஒன்றே வழி அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அந்த மெய் அறிவை கொண்டு இறைவனை அறிந்து அருள் வழிபாடு என்பதை செய்து, ஏன்னா அருள் வழியில வாழணும்னு சொல்லிட்டோம் நம்ம ஏற்கனவே, அருள் வழிபாடு செய்து அருட்பெரும் ஜோதி நிலையை நாம் அடைய வேண்டும். அந்த ஒரு நிலையை நம்ம அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு மனித தேகம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அமைக்கப்பட்டது, அறிவு நிறைந்த ஒரு மனித தேகமாகவும், அதுல கருவி கரணங்கள் வளர்ச்சி, ஆறு ஆதார சக்தி, ஆறு அறிவு, தொன்னூற்றாறு தத்துவங்கள், இது எல்லாமே இறைவனின் அருளால் அமைக்கப்பட்டது. எதுக்காக? ஞான சபை அப்படிங்கிறது தோன்றி விளங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மனித தேகம் அப்படிங்கிறதே அமைக்கப்பட்டது. நம்ம இதுக்கு முன்னாடியே ஒரு பதிவுல பார்த்திருப்போம். அந்த ஒவ்வொரு அணு இருக்கு பாருங்க, அந்த ஒவ்வொரு அணுவுக்குள்ளேயும் ஜோதியாக இருக்கக்கூடிய அந்த ஒரு கடவுள் ஆற்றல் புறத்தை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம்கார ஒளியாக இருக்கு. அப்ப இந்த ஓம்கார ஒளி அப்படிங்கிறது என்ன சொல்லுவாங்க, பிரணவநாதம்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த பிரணவநாதம் எப்படி உருவாச்சு? இப்போ ஆகாசத்துல இந்த பிரணவநாதம் அப்படிங்கிறது உண்டாகி சதா ஓம்னு ஒழிச்சுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறாங்க. எப்படி அது ஒழிச்சுக்கிட்டே இருக்கு? இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அண்ட வெளியில நிறைந்திருக்கக்கூடிய அந்த சலன சக்தி, அதாவது அந்த வாயுவின் தன்மை, அதுக்கப்புறமா அந்த வாயுவால் உருவான அந்த பிருத்வி, அப்பு போன்ற அந்த பூத அணுக்கள், இது எல்லாமே என்ன பண்ணுதுன்னா தோன்றி அசைந்து கொண்டே இருக்கு. இந்த அசைவால தான் இந்த ஒளி அப்படிங்கிறது உண்டாகுது. ஸோ இந்த பிரணவநாத ஒளிக்கு காரணமாக இருக்கக்கூடியது எது அப்படின்னா ஆகாயம், வாயு சக்தி, பூத அணுக்கள், இதுதான் வந்து காரணமா இருக்கு. இந்த மூன்று பொருட்களும் ஒன்று சேர்ந்துதான் ஓம்காரம் அப்படின்னு ஆகுது. இந்த ஓம்காரத்துல மூன்று ஒளிகள் இருக்கு இல்லையா, அகரம், உகரம், மகரமை. அதுல அகரம் அப்படிங்கிறது ஆகாசமா இருக்கு, உகரம் அப்படிங்கிறது வாயு சக்தியா இருக்கு, மகரமை அப்படிங்கிறது பூத அணுவை குறிக்கின்றது. இந்த ஓம்கார பிரணவநாதத்தால தாக்கப்படாத எந்த ஒரு பொருட்களோ உயிர் வடிவங்களோ இந்த ஒரு பிரபஞ்சத்துல கிடையவே கிடையாது. அதனாலதான் இந்த கருப்பிண்ட வடிவங்கள்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஓம்கார வடிவத்திலேயே இருக்கும். இந்த உண்மையை கண்டறிந்த நம்முடைய தமிழ் சித்தர்கள் என்ன பண்றாங்க, அந்த பிரணவத்துக்கு உரிய உண்மை வடிவத்தை தமிழ் ஓம்கார வடிவமாக நமக்கு கொடுக்குறாங்க. நம்முடைய இந்த மனித தேகத்துல இந்த பிரணவ நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை பத்தி நான் ஆல்ரெடி ஒரு பதிவு போட்டிருக்கேன், இருந்தாலும் அதை பார்க்காதவங்களுக்கு ஷார்ட்டா நான் சொல்லிடுறேன். ஓம்காரத்துல மூன்று ஒலிகள் இருக்கு, அகர, உகர, மகரம். இப்ப இந்த அகரம் அப்படிங்கிறது நம்முடைய மனித தேகத்துல எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அகரமாக சொல்லக்கூடிய ஆகாசம் தலையிலிருந்து கால் வரைக்கும் விரிந்திருக்கு. ஏன்னா ஆகாசம் அப்படிங்கிறத அடக்கி வைக்க முடியாது, அது விரிந்து இருக்கக்கூடிய ஒன்று தான். அப்போ நம்முடைய உடலுக்கான அந்த அளவு என்ன, என்சான் உடல். அப்ப என்சான் உடலுக்கு சிரசே பிரதானம் சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்ப அந்த என்சான் உடலை இந்த ஆகாசத்துக்கு அளவா எடுத்துக்கிட்டாங்க. அதனால்தான் அகரம் என்பது எட்டு என்ற எண்ணை குறிக்கும். அதுக்கப்புறமா உகரம் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஜீவ தேகத்துல அது வந்து வாயு சக்தியா இருக்கு. நமக்கு இரண்டு நாசிகள் இருக்கு இல்லையா, இரண்டு நாசிகள் வழியாக, அதாவது இடகலை பிங்கலை மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஜீவ சக்தி, அதுதான் வந்து நம்முடைய வாயு சக்தி. அப்ப உகரம் என்பது இரண்டு என்ற எண்ணை குறிக்கும். இப்ப இந்த மகர மெய் அப்படிங்கிறது நம்முடைய ஜீவ தேகத்துல எப்படி இருக்குன்னு பார்த்தலாமா? நம்முடைய அந்த ஜீவ தேகத்துல தத்துவ விளக்கம் அப்படிங்கிறத நம்ம பெறணும்னா நமக்கு என்ன வேணும்? அறிவு அப்படிங்கிறது வேணும். அப்ப நமக்குள்ள அறிவு என்னவா இருக்கு? மன அறிவாக இருக்கின்றது. நமக்கு மொத்தமா இந்த ஐந்து புலன்கள் இருக்கு. அது கூட சேர்ந்து ஆறாவதாகிய அந்த மன அறிவு, அதாவது பகுத்தறிவும் சேரும் பொழுது அதுதான் மகர மெய்யை குறிக்கும். இந்த மா அப்படிங்கிறது ஆறு என்ற எண்ணை குறிக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வழக்கத்துல இல்லை. ஏன்னா ஆறு அப்படிங்கிறதுக்கு நம்ம வேறொரு எழுத்தை தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த ஆறு அப்படிங்கிறது இப்போ வழக்கத்துல இல்லை. ஆனா நீங்க ஞானம் சார்ந்து பார்க்கும்போது ஆறு அப்படிங்கிறது மகர மெய்யை குறிக்கக்கூடியது. இப்போ இந்த எட்டு இரண்டு ஆறு இது மூணையுமே நீங்க வந்து மல்டிப்ளை பண்ணீங்கன்னா தொண்ணூற்றாறு அப்படிங்கிறது வரும். இந்த தொண்ணூற்றாறு அப்படிங்கிறது எதை குறிக்குது? தொண்ணூற்றாறு தத்துவங்களை குறிப்பது. இப்போ இதே பிரணவ தத்துவம் அப்படிங்கிறது நம்முடைய அந்த மெய்யறிவு பீடத்துல எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்முடைய அந்த உச்சிக்கு கீழே உண்ணாவுக்கு மேலே அங்க இருக்கக்கூடிய அந்த ஒரு இடம் தான் கடவுள் ஜோதி இருக்கக்கூடிய இடம். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா ஓம்கார மூளையின் மீது, ஓம்கார மூளை அப்படிங்கிறது வேற எதுவுமே கிடையாது, நம்முடைய மெடுலா ஆப்லங்கேட்டா தான். அந்த இடத்துல ஒரு பிறை போன்ற பகர வடிவ குழி அப்படிங்கிறது இருக்கு. இந்த பகர வடிவ குழி இடத்துல தான் என்ன இருக்கு? நம்முடைய ஆன்ம ஜோதி அப்படிங்கிறது இருக்கு. அந்த ஆன்ம ஜோதியை சூழ்ந்து இருக்கக்கூடியதுதான் என்ன சொல்றாங்கன்னா சிதாகாசம் அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து அருள்வெளி அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பகர வடிவ குழிக்கு இன்னும் என்னென்ன பேர்லாம் வச்சிருக்காங்க அப்படின்னு பாருங்க. இந்த ஆயிரத்தெட்டு இதழ் கமலம் சொல்லுவாங்க இல்லையா, அதுவுமே இந்த குழியை தான் குறிக்கும். அது மட்டும் இல்லாம இந்த சுந்தர ஜோதி துலங்கக்கூடிய மந்திர சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவுமே இந்த குழியை தான் குறிக்கும். அதுக்கப்புறம் இந்த சரவண பொய்கைன்னு சொல்றாங்க பாருங்க, அதுவுமே இந்த பகர வடிவ குழியை தான் குறிக்கும். இன்னும் பல பெயர்கள் அப்படிங்கிறது இந்த இடத்துக்கு இருக்கு. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போறது என்ன அப்படின்னா திசைகள் பத்தி. இப்போ சத்திய ஞான சபைக்கு நீங்க போயிருக்கீங்களா? அது வந்து எந்த பக்கம் ஃபேஸ் பண்ணியிருக்கு? தெற்கு நோக்கி ஃபேஸ் ஆயிருக்கும். ஏன் அது சவுத் சைட்ல இருக்கு? இதை யாராவது யோசிச்சிருக்கீங்களா? இதுக்கு காரணம் என்ன? இதுக்கான பதில் நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம நார்த் சைடு பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது நார்த் சைடு அப்படின்னு சொன்ன உடனே நீங்க நார்த் இந்தியாவுக்கு போயிடாதீங்க. வட துருவத்துல இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரம், துருவ நட்சத்திரம் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு பேரே வந்து நார்த் ஸ்டார். இதுக்கு வந்து எல்லாவற்றையும் ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்காம். நம்முடைய இந்த மனித தேகத்துல இந்த ஜீவாத்மா அப்படிங்கிறது பூரண சக்தியோடு செயல்படக்கூடிய ஒரு இடம் எது அப்படின்னா நம்முடைய அந்த புருவ மத்தி தான். இதே ஜீவாத்மா சக்தி மன அறிவாக செயல்படக்கூடிய இடம் நம்முடைய இருதயஸ்தானம். இப்ப நம்ம சுத்த மனதோடு ஒருமையுடன், இந்த ஒருமை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், அந்த ஒருமையுடன் எந்த ஒரு சலனமும் இல்லாமல் ஒரு தீபம் போல ஜீவாத்மாவாக, ஜீவாத்மா அப்படிங்கிறது என்னது? நம்முடைய உண்மை வடிவம். அப்படி உண்மை வடிவமாக நிற்கக்கூடிய இடம் எது? நம்முடைய புருவ மத்திய லலாடபீடம். அப்படி தூய்மையான மனதோடு நம்ம தெற்கு நோக்கி உட்காரும் போது என்ன நடக்குது அப்படின்னா, நம்முடைய உண்மையான வடிவமாக இருக்கக்கூடிய அந்த ஜீவ ஆத்மாவை அந்த துருவ நட்சத்திர சக்தி அப்படிங்கிறது இழுக்குது. அப்படி இழுக்கும் போது என்ன நடக்குது? அது உள்ளே நகர்ந்து போகுதா? அப்படி நகர்ந்து போகும்போது அதற்கு நேர் உள்பாகத்துல என்ன இருக்கு? நம்முடைய அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இருக்கக்கூடிய அந்த அறிவு பீடமாக சொல்லக்கூடிய சத்திய ஞான சபை இருக்கு. அப்போ அந்த ஜீவாத்மா என்ன பண்ணுது? பரமாத்மாவாக சொல்லக்கூடிய அருட்பெரும் ஜோதியை சார்கின்றது. அப்படி சேரும் பொழுதுதான் நமக்கு சாகாக்கலை அனுபவம் என்பது கிடைக்கின்றது. இதை நமக்கு எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் சத்திய ஞான சபை அப்படிங்கிறத தென்முகம் கொண்டதாக அவர்கள் கட்டினார்கள். அது மட்டும் கிடையாது, சிதம்பர நடராஜர் கோயிலுமே வந்து தெற்கு நோக்கி தான் இருக்கும். அதுக்கப்புறமா தட்சிணாமூர்த்தி எந்த பக்கம் உட்காந்துட்டு இருப்பாரு? அவருமே வந்து தெற்கு நோக்கி தான் உட்காந்துட்டு இருப்பாரு. இன்னொரு கோவில் இருக்குங்க, உஜ்ஜைன்ல இருக்கக்கூடிய ஒரு ஜோதிர்லிங்க டெம்பிள். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேசிங்ல தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ரங்கநாதர் கோயில் கூட சவுத் ஃபேசிங் தான் நினைக்கிறேன். எனக்கு சரியா தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ தெற்கு நோக்கி உட்காந்து தியானம் பண்றது அப்படிங்கிறது சாகா கலை அனுபவத்தை நமக்கு கொடுக்கக்கூடியது. ஏன் அப்படிங்கிற காரணத்தை இப்பதான் பார்த்தோம். அடுத்து வடக்கு நோக்கி உட்காந்து தியானம் செய்யும் பொழுது என்ன நடக்குது? ஆக்சுவலாக ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம தியானம் பழகும் பொழுது என்ன சொல்லுவாங்களாம், இந்த வடக்கு நோக்கி உட்காந்து தான் தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இது வந்து யோக நூட்கள்லயே இருக்காம். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்முடைய அந்த மனக்கரணமாக சொல்லக்கூடிய அந்த ஜீவாத்மா சக்தி எங்க இருக்கு? பூர்வ மத்தியில இருக்கு இல்லையா? அந்த ஜீவாத்மா சக்தியை இப்ப துருவ நட்சத்திரம் என்ன பண்ணுது? நேரா ஈர்க்குது. அப்படி ஈர்க்கும் போது வேற எந்த திசையிலுமே கொஞ்சம் கூட அசைய விடாது. அதனாலதான் மனம் என்பது அங்கே ஓர்மை அடைகின்றது. ஸோ வடக்கு திசை அப்படிங்கிறது நமக்கு எதை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரண சுத்தி அப்படிங்கிறத கொடுக்கும். கரண சுத்தி அனுபவத்தை நமக்கு கொடுக்கக்கூடியது வடக்கு திசை. நீங்க கிழக்கு பக்கம் உட்காரும் போது என்ன நடக்குது? துருவ நட்சத்திரம் எந்த பக்கம் இருக்கு? நம்முடைய லெஃப்ட் சைட்ல இருக்கு. அப்ப என்ன நடக்கும்? இந்த ஜீவாத்மா சக்தி அப்படிங்கிறது இடது கண்புறமாக இழுக்கப்படும். இடது கண்புறமாக இழுக்கப்படும் பொழுது இடது சுவாசம் அப்படிங்கிறது நடக்குது. அதாவது இந்த சந்திரகலை அனுபவம் அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிக்குது. ஸோ இந்த திசையில உட்காந்து தியானம் பண்ணும்பொழுது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இக இன்பங்கள் அப்படிங்கிறது கிடைக்குது. இக இன்பம்னா இந்த உலகத்துக்கு தேவையான இன்பங்கள் எல்லாமே நமக்கு கிடைக்குது. அதுக்கப்புறமா அக அனுபவத்துல ஞான சித்தி அப்படிங்கிறது நமக்கு கிடைக்குது. இப்போ அடுத்தது மேற்கு திசை. இப்போ அந்த துருவ நட்சத்திரம் அப்படிங்கிறது எங்க இருக்கு? நம்முடைய வலது பக்கம் இருக்கு. அப்போ வலது சுவாசம் அப்படிங்கிறது இயங்க ஆரம்பிக்குது. இப்படி வலது பக்கம் நம்முடைய சுவாசம் இயங்கும் போது என்ன நடக்குது? தேக சுத்தி அப்படிங்கிறது நமக்கு கிடைக்குது. அதுக்கப்புறமா உலகியல்ல வெற்றி அப்படிங்கிறது கிடைக்குது. பரநிலையில என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுத்த தேகம், அதாவது இந்த பொன்மேனின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சுத்த தேகமும் அதுக்கப்புறமா ஞான தேகமாக சொல்லக்கூடிய அந்த ஆகாச வடிவமும் நமக்கு கொடுக்குது. நம்ம வந்து இந்த தசாவதாரம் சீரீஸ் பார்த்தோம் இல்லையா, அதுலேயே நான் ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பேன். என்னன்னா நம்முடைய கவனத்தை எப்பவுமே நம்ம வந்து ரைட் ஐல வச்சிருக்கணும். ஏன்னா இந்த வலது கண்ணிலே நீங்க கவனத்தை வச்சிருக்கும் பொழுது சுவாசம் அப்படிங்கிறது நம்முடைய ரைட் சைட்ல போகும். இப்போ அந்த இடத்துல என்ன நாடி இருக்கு, அந்த இடத்துல என்ன வாயு செயல்படுது, அதனால என்ன நடக்குது அப்படிங்கிறத எல்லாமே நம்ம அந்த ஒரு சீரீஸ்ல பேசியிருப்போம். கடைசியா ஒன்னே ஒன்று மட்டும் பார்த்துட்டு இந்த ஒரு பதிவை நம்ம முடிச்சுக்கலாங்க. இந்த சத்திய ஞான சபை அப்படிங்கிறது எங்க இருக்கு? வடலூர்ல இருக்கு. வடலூருக்கு மொத்தமா நான்கு பெயர்கள் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஒன்று வடலூர், அதுக்கப்புறமா உத்தர ஞான சித்திபுரம், உத்தர ஞான சிதம்பரம், அதுக்கப்புறம் கடைசியா பார்வதிபுரம். மொத்தமா நான்கு பெயர்கள் இருக்கு. இந்த நாலு பேருமே ரேண்டமா வச்சாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. நம்முடைய அந்த அறிவு பீடம் இருக்கு இல்லையா, அந்த அறிவு பீடத்துடைய நான்கு திசைகளிலுமே இருக்கக்கூடிய அந்த சக்தி சித்தி காரணமாக இந்த பெயர்கள் வைத்ததாக சொல்லப்படுகின்றது. ஸோ அடுத்த பதிவில் இதுக்கான விளக்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதோட இந்த ஒரு பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க. Thank you so much for வாட்சிங். Take care, bye.